கொடுத்தாவது புண்ணியங்களை சேர்த்து வையுங்கள் கிறிஸ்டியசுல் அன்பு நிறை நிறை மக்களே இந்த நாளுக்குரிய மனிதம் போற்று மறந்த வியாகுலத்தை தாய்மறியாலின் இதயத்தில் புகுத்திய மனிதர்களில் நாம் இருக்கிறோமா என நம்மை சிந்தித்து பார்க்க நம்மை அழைக்கின்றது இந்த நாளுக்கான இந்த சிந்தனையோடு சிந்திக்கிற விலையில் பல காலங்களுக்கு முன்பாக பார்த்த ஒரு விளம்பரம் ஞாபகம் வருகிறது இந்த விளம்பரத்தை நம்ம பல பேரும் பார்த்திருப்போம் இந்த விளம்பரம் இந்திய நாட்டிற்கான விளம்பரம் ஒரு மிகப்பெரிய பெரிய பேருந்து நெரிசல் ஒரு சாலையின் குறுக்கே ஒரு பெரிய மரம் விழுந்து கிடக்கிறது மிகப்பெரிய ஒரு மரம் இரண்டு பக்கத்திலும் வாகன நெரிசலில் அத்தனை வாகனங்களும் அப்படி ஒலிப்பானை அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள் ஹான் அடித்து கொண்டே இருக்கிறது ஒரு பக்கம் வாகனம் போக முடியவில்லை என நிறைய வாகனங்கள் வரிசையாக நீண்ட தூரம் அந்த டிராஃபிக்கில் பேருந்து நெரிசலில் சிக்கி நிற்கிறது இன்னொரு பக்கம் மரத்திற்கு இந்த இந்த பக்கம் சில மனிதர்களும் அங்கே சில மனிதரும் உரையாடலை மேற்கொள்கிறார்கள் சில பேர் மரத்தை கடந்து நடந்து சென்று எப்படியோ இந்த பேருந்து நெரிசலை கடந்து செல்கிறார்கள் இவையெல்லாம் ஒரே காட்சியில் காட்டப்படுகிறது இவ்வாறு பேருந்து நெரிசலில் அந்த பேருந்தின் பின்பகுதியில் ஒரு பள்ளி வாகனம் நிற்கிறது அந்த வாகனத்தை சார்ந்தவர்களும் ஒலிப்பானை அழித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அந்த வாகனத்திலிருந்து ஒரு சிறுவன் தன்னுடைய புத்தகப் பையை தன்னுடைய முதுகிலிருந்து கலர்ச்சிப்படுகிறான் மழை பெய்ய ஆரம்பிக்கிறது இந்த சின்னம் சிறிய சிறுவன் நடந்து வந்து அந்த பெரிய மரத்தை மெதுவாக தள்ளுகிறான் இந்த மரம் இந்த குழந்தையால் நகர்த்த முடியாதென்னு அந்த குழந்தைக்கு தெரியும் ஆனால் அந்த குழந்தை அந்த மரத்தை நகர்த்தி செல்கிற விலையில் சுற்றி இருந்த வாகனத்திலிருந்து ஒரு இளம் பெண் வெளியே இறங்கி அந்த மரத்தை தள்ள ஆரம்பிக்கிறார் அடுத்து ஒரு இளைஞன் அடுத்து ஒரு பெரியவர் அடுத்து மக்கள் கடைசியில் பேருந்திலிருந்து எல்லோருமே கீழே இறங்கி அந்த மரத்தை அப்படியே தூக்கி அதிலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள் எல்லா வாகனமும் செல்லத் துவங்குகிறது அந்த குழந்தையினுடைய தலையில் ஒருவர் தலை ஓதி விட்டு சிரித்து பயணிக்கிறார் அந்த சின்னம் சிறு சிறுவன் மகிழ்ச்சியோடு தன்னுடைய தோலை உயர்த்தி கொண்டு நடந்து செல்கிறான் இந்த விளம்பரம் இந்திய நாட்டிற்கான விளம்பரமாக வெளியிடப்பட்டது எங்கள் தேசம் என்பது வேறுபாடுகளை கடந்து எல்லோரும் ஒற்றுமையாக ஓரணியில் நிற்கிற உலகமாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டி ஒரு விளம்பரமாக இருந்தது மனிதம் என்பதை சிந்திக்கிற விலையில் ஏதோ ஆங்காங்கே நடந்த ஒரு சில நிகழ்வுகளை சொல்லி இவைதான் மனிதத்துடைய மாண்பு என சொல்வதற்கு வரவில்லை என்னுடைய கேள்வி எல்லாம் அன்னை மரியாளுடைய இதயத்தை ஊடுருவிய வியாகுலம் இருக்கிறதே துன்பம் இருக்கிறதே அந்த துன்பத்தை கொடுத்த பிள்ளைகளில் அந்த வியாகுலத்தை கொடுத்த அந்த வாழை அதனுடைய உள்ளத்தில் சொருகிய மனிதர்களில் நானும் நீங்களும் இருக்கிறோமா என்பதை சிந்தித்தாலே போதும் சோதோம் குமார நாட்டை ஆண்டவர் அழிக்க நினைக்கிறார் வாழ்க்கை சரியில்லை இந்த மனிதருடைய வாழ்வு சரியில்லை என்பதற்காக அந்த நாட்டின் மீது தண்டனை வருவிப்பதற்காக இறைவன் தீர்மானம் எடுக்கிறார் இப்பொழுது தொடக்க நூல் அந்த பதினெட்டாம் அதிகாரத்தை அழகோடு வாசியுங்கள் மக்களே ஆபிரகாமுக்கு ஆண்டவர் இதை உணர்த்துகிறார் சோதோம் என்ற நாட்டை அழிப்பதற்கு முன்பாக தன் தூதரிடம் சொல்கிறார் ஆப்ரகாம் அவருடைய நற்செயல் வழியாக அவருடைய சந்ததியினர் அனைவருக்குமே அவர் பாடமாக அமைகிறார் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையின் வழியாக தன்னை சார்ந்த மக்கள் அனைவருக்கும் முன்னுதாரணமாக மாறுகிறார் இப்பொழுது ஆண்டவர் சொல்கிறார் உனக்கு எதிராக என்னுடைய கண்டன தீர்ப்பு இல்லை ஆனால் சோதோம் குமார நாட்டிற்கு எதிராக என் கண்டனம் வருகிறது கடவுளோடு உரையாடுகிறார் ஆண்டவரை நீதிமான்கள் ஐம்பது நல்லவர்கள் இருந்தால் அந்த நாட்டை அழிக்காமல் இருப்பீர்களா கடவுள் சொல்கிறார் இவ்வளவு தீயவர்கள் நல்லவர்கள் என வேறுபாடுபட்ட மனிதர்கள் இருந்தாலும் ஐம்பது நல்லவர்கள் அந்த ஊரில் இருந்தால் அந்த அந்த தேசத்தில் இருந்தால் நான் அழிக்க மாட்டேன் என கடவுள் சொல்கிறார் எப்படி சொல்கிறார் ஐம்பது பேரை மட்டுமல்ல அந்த இருபத்தி ஆறாவது வசனம் அழகாக சொல்லும் அந்த நாடு முழுவதையும் நான் அழிக்க மாட்டேன் எத்தனை பேரை பொருட்டு ஐம்பது பேரை பொருட்டு ஆபிரகாம் சொல்கிறார் சரியாண்டவரை இன்னும் சற்று குறைவாக வருகிறேன் அதில் ஒருவேளை ஐந்து குறைவாக இருந்தால் என்ன செய்வது நாற்பத்தி ஐந்து பேர் கடவுள் சொல்கிறார் அழிக்க மாட்டேன் அடுத்தது கேட்கிறார் அப்படியானால் இன்னும் ஐந்து குறைகிறது நாற்பது பேர் தான் இருக்கிறார்கள் அழிக்க மாட்டேன் ஆண்டவரை ஒருவேளை நான் உங்களோடு உரையாடுவதால் கோபம் வேண்டாம் அங்கு இருபது பேர் தான் இருக்கிறார்கள் இறைவன் சொல்கிறார் இருபது நல்லவர்களை முன்னிட்டு அந்த நாட்டை நான் அழிக்க மாட்டேன் சாம்பலும் தூசியும் பொண்ணு நான் கடைசியாக ஒரே ஒரு கேள்வி இவ்வளவு பெரிய நாட்டில் பத்து பேர் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்ன செய்வது ஆண்டோர் சொல்கிறார் இந்த பத்து பேரை முன்னிட்டு அந்த தேசத்தை நான் அளிக்க மாட்டேன் அன்பு இறை மக்களை இறைவாக்காக திருவிவிலியத்தை நம்புகிறவர்கள் என்று சொன்னால் ஆண்டவரின் வாக்கை ஒருவேளை இந்த விவிலியத்தில் வாசிக்கிற விலையில் அந்த பத்து நபர்களில் நானும் நீங்களும் இணைய வேண்டும் இந்த பத்து நபர்களை முன்னிட்டு இந்த நாட்டை நான் பாதுகாப்பேன் இந்த தேசத்திற்கான நலத்தை நான் வழங்குவேன் இந்த நாட்டின் மீது இருக்கக்கூடிய கண்டன குரலை மாற்றுவேன் இந்த நாட்டை நான் அழிக்க மாட்டேன் ஆண்டவர் எதிர்பார்ப்பதெல்லாம் குறைந்ததொரு ஒரு பத்து நல்லவர்கள் மனிதம் போற்றும் நல்ல மனிதர்களாக வாழ்வோமே நம்முடைய எண்ணங்களில் சிறந்தவற்றை சிந்திப்போமே நான் சொன்னேனே புண்ணியங்களை சேகரிக்க ஆரம்பிப்போம் புண்ணியங்களை சேகரிப்பது என்பது எளிமையான செயல் அல்ல அது செல்வத்தை மறைத்து மனிதனில் நல்லவற்றை வெளிக்கொணரும் அது பணம் சேர்ப்பதற்குரிய வாழ்க்கை அல்ல மாறாக நலமானவற்றை செய்வது ஒரு சமூகம் ஏழைகளுடைய நலநிதிகளை ஏழைகளுக்காக செலவு செய்கிறது ஒரு சமூகம் கைவிடப்பட்ட மக்களுக்கான நல அங்கீகாரத்தை கொடுக்கிறது ஒரு சமூகம் முதியவர்களை நாங்களே கவனித்துக் கொள்கிறோம் என சொல்கிறது என்னுடைய இந்த புத்தாண்டு நாளிலே நான் வாசித்த அந்த டூ கோபர்ஸ் என மக்கள் ஒன்று உண்டு அகதிகளாக பயணித்த மக்கள் தான் டூ கோபர்ஸ் மக்கள் இந்த மக்கள் சொல்வார்கள் உடலை அல்ல எத்தனை அடி அடித்தாலும் எத்தனை காயத்தை கொடுத்தாலும் டூ கோபர்ஸ் என மக்கள் சொல்வார்கள் எதிர்த்து அடிக்காதே நான் காயப்படுத்துவதற்கு பிறந்தவர்கள் அல்ல அவர்கள் சொல்கிற இன்னொரு பெருஞ்செல் என்ன என்று சொன்னால் என்னுடைய நாட்டில் என்னுடைய இனத்தில் பிறந்த மக்கள் யாராவது வயதாகிவிட்டது வேலைக்கு செல்ல முடியவில்லை என்று சொன்னால் அவர்களை என்னுடைய மக்களை பராமரித்துக் கொள்வார்கள் கவலை வேண்டாம் சுவிட்சர்லாந்தில் நேர வங்கி என்று ஒரு வங்கி உண்டு நாம் பணத்தை சேகரிப்பதை போல அங்கு நேரத்தை சேகரிக்க வேண்டும் எப்படி நேரத்தை சேகரிப்பது ஒருவேளை இன்று உங்களுக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் வேலையில்லாமல் இல்லாமல் இருக்கிறேன் என்று சொன்னால் அந்த நாட்டில் நீங்கள் ஒரு மணி நேரம் காலையில் யாரோ முதியவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளலாம் வங்கி கணக்கில் உங்களுடைய ஒரு எழுதப்படும் ஒருவேளை முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை நான் இன்னொரு முதியவரை பராமரிக்க சொல்கிறேன் என்று சொன்னால் நீங்கள் அந்த வங்கியிலே பதிவு செய்து கொள்ளலாம் நான்கு மணி நேரம் நான் அந்த முதியவரை பராமரிக்கிறேன் உங்களுக்கு இயலாத நாளில் அந்த வங்கியில் எத்தனை மணி நேரத்தை நீங்கள் சேகரித்தீர்களோ அந்த மணி நேரத்தை அந்த தேசம் இன்னொரு மனிதன் வழியாக உங்களுக்கு செலவு செய்யும் இதுதான் புண்ணியத்தை சேகரிப்பது எனக்கு கிடைக்கிற இந்த உலக வாழ்க்கையில் என்னுடைய உடலில் வலுவிருக்கிற நாட்களில் என்னால் மிகச்சிறப்பாக இயங்குகிற நாட்களில் என்னால் செய்ய முடிந்த நலமான காரியங்கள் என்னால் இயலாத காரியங்களில் புண்ணியமாக வந்து சேரும் நம்முடைய தமிழ்நாட்டை ஆண்டு ஒரு முதலமைச்சர் சொல்வார் வாழ்க்கை எழுதுகிற ஒவ்வொரு நாளும் தெருவை கடந்து வேளையில் தெருமுனையில் ஒரு அம்மா புட்டு விற்பனை செய்வார்கள் உணவை வாங்கி சாப்பிடுவது உண்டு ஒவ்வொரு நாளும் சென்று உணவை சாப்பிட்டு செல்வார் ஒரு நாள் அவ்வாறு பயணிக்கிற வேளையில் இவரிடம் காசு இல்லை சிறுவன் இவர் படிக்கிற காலம் அந்த கடை வைத்திருந்த அம்மா சொல்கிறார் நடே வா சாப்பிட்டு போ அந்த சிறுவன் சொல்கிறான் பிற்காலத்தில் முதலமைச்சர் அந்த சிறுவன் சொல்கிறான் என்னிடம் காசு இல்லை அந்த வியாபாரம் செய்த அம்மா சொல்கிறார் உன்ட காசு யாரு கேட்டா யாருடன் காசு கேட்டது சாப்பிட்டு போயா அப்படின்னு சொல்லி கால் அனாவிற்கு அந்த உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு இவன் ஒரு சிறுவனாக ஒரு இளைஞனாக கேட்கிறான் சரி நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன் ஒருவேளை நான் இந்த காசு தராம போனேன் என்னமா செய்வ அந்த வியாபாரம் செய்த அம்மா சொன்னார்கள் நீ ஒருவேளை எனக்கு காசு தராமல் போய்விட்டால் இது நான் செய்த புண்ணியத்தில் சேரும் என்றாவது ஒரு நாள் இந்த நீ எனக்கு தந்தால் இது என்னுடைய வரவில் சேர்த்துக் கொள்ளப்படும் அன்புக்குரியவர்களே நாம் செய்கிற சில காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் புண்ணியங்களில் சேர வேண்டும் ஒருவன் தன்னுடைய செல்வந்தனாக வாழ்ந்ததில் தவறில்லை என விவிலியம் அழகோடு சொல்கிறது அவன் செல்வந்தனாக இருந்தான் அவன் மகிழ்ச்சியோடு உணவு அருந்தினான் அவன் மேசையின் மீது பல உணவுகள் பரிமாறப்பட்டன அவையெல்லாம் பிரச்சனை கிடையாது அவனும் இறக்குறான் அவன் வீட்டு முற்றத்திலிருந்து ஒரு ஏழையும் இறக்கிறான் இருவரும் விண்ணகம் சொல்கிறார்கள் இப்பொழுதுதான் அந்த செல்வந்தனுக்கு ஆண்டவர் உணர்த்துகிறார் நீ செல்வந்தனாக இருந்ததில் தவறில்லை ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வீடு வருகிற விலையில் வழியில் ஒருவன் படுத்து கிடந்தானே லாசர் ஏன் உன்னால் அவனை கண்டுகொள்ள முடியவில்லை ஏன் உன்னால் அவனை பார்க்க முடியவில்லை உன்னுடைய கண்களுக்கு நீ வசதியோடு வாழ்ந்த நாட்கள் ஏன் உன்னால் அவனை பார்ப்பதற்குரிய பார்வை இல்லை அதுதான் உன்னுடைய தவறு அதுதான் நீ செய்த குற்றம் உன்னுடைய மேசையிலிருந்து விழுகிற அந்த துண்டுகளை எல்லாம் நாய்கள் சாப்பிடுவதை எல்லாம் நீ ரசித்திருக்கிறாய் உன்னுடைய வீட்டிலே வளர்த்திய நாய்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறதா என நீ பார்த்து கடந்து வருகிற ஒரு ஏழையை பார்க்க முடியவில்லையே இந்த குற்றப்பழிதான் ஒரு மனிதன் செய்த தவறாக ஆண்டவர் உணர்த்துகிறார் அவர் உள்ளம் நொந்து கேட்கிறான் அப்படியானால் லாசர் தன்னுடைய விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து என் நாவை குளிரச் செய்யும் மனிதத்தினுடைய மாண்பு என்பது நாம் நலமாக இருக்கிற காலங்களில் நல்லவற்றை செய்வதற்குரிய மனம் நம்முடைய உள்ளங்களில் தோன்றுகிற சிறந்த மனநிலை இருக்கிறதே அதுதான் நாம் உருவாக்கிக் கொள்ள வேண்டும் இந்த உலக வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வாய்ப்பாக இதை கருதுங்கள் மக்களே நான் சொன்னதை போல நாம் புண்ணியங்களை சேகரிக்க வேண்டும் ஏழை குழந்தைகளுக்கான கல்வி உதவிக்கான வழிகாட்டுதல் ஒருவேளை எத்தனை ஆம்புலன்ஸ்கள் சாலையில் செல்கிறது அதை ஓட்டுகிறவன் உள்ளே இருக்கிற உயிரை கரங்களில் பிடித்துக் கொண்டு இதயத்தில் சுமந்து கொண்டு பறக்கிறான் ஆனால் அருகில் வரட்டும் வழிவிடலாம் என வழிவிடாமலே செல்கிற வாகனங்கள் கூட உண்டே மனிதம் இல்லாமல் வாழ்கிறோம் இப்பொழுது நம்முடைய அருகிலேயே நமக்கு அருகில் வயதான ஒருவர் ஒருவரால் சாலை கடக்க முடியாத காலங்களில் எல்லாம் நின்று நிதானித்து பார்க்கிற மனம் வேண்டும் நம்முடைய இல்லங்களில் வாழ்கிற முதியவர்கள் பேச்சுக்கு ஒரு நபர் இல்லாமல் தனிமையில் வாடுகிற விலையில் நலமாக இருக்கிறார் என கேட்கிற நல்ல உள்ளங்கள் நமக்கு தேவை ஆனால் உலகம் இந்நம்மை சுயநலமாகவே அதிகம் சிந்திக்க வைக்கிறது நம்முடைய வாழ்க்கையை இந்த உலகம் மிகப்பால் படுத்துகிறது இறுதியாக ஒன்றை மட்டும் உங்களுக்கு உறுதியாக சொல்கிறேன் இந்த உலகத்தினுடைய எத்தனை நாம் நிறைவாக வாழ்ந்தாலும் ஒரு நாள் கடவுள் சொல்வாரே நீ சின்னம் சிறிய சகோதரன் சகோதரிக்குள் செய்ததையெல்லாம் எனக்கு தான் செய்திருக்கிறாய் அது புண்ணியமானாலும் அது நலமான காரியங்களாக இருந்தாலும் அது நற்சிந்தனையாக இருந்தாலும் ஒருவேளை அவ்வாறு செய்யாமல் போனால் தாய் மரியாளின் உள்ளத்தை ஊடுருவிய வாழாக நம்முடைய செயல்களும் அறிவிடும் தசாவஸ்கி என்ற ஒரு அழகான எழுத்தாளர் உண்டு அவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு சொன்ன அறிவுரைகளில் சிறந்த அறிவுரை ஒன்று உண்டு இந்த உலக வாழ்க்கையில் ஒரு பெண்மணி மிக கஞ்சத்தனமாக இருக்கிறாள் யாருக்கும் எதுவுமே செய்வதில்லை அவள் எந்த ஒரு நற்காரியம் செய்வதாகவும் இல்லை காலத்தினுடைய சுழற்சியில் அவள் இறந்து போகிறாள் மரணம் எல்லோருக்கும் வருவதைப் போல இறந்த அவள் பாதாளத்திலே கிடக்கிறாள் நரக குழியிலே இருக்கிறாள் நரகக் குழியிலிருந்து அவள் வெளிவருவதற்கான வாய்ப்பை அவள் தேடிக்கொண்டே இருக்கிறாள் கடவுளுக்கு முன்பாக இரண்டு தூதர்கள் நிற்கிறார்கள் இரண்டு தூதர்கள் இரண்டு பக்கம் நிற்கிறார்கள் கடவுள் அமர்ந்திருக்கிறார் நரக குழியில் கிடக்கிற அந்த பெண் செய்த தீமைகள் எல்லாம் ஒரு தூதன் எடுத்து சொல்கிறார் இந்த பெண்மணி ஆனவள் கஞ்சத்தனமாக வாழ்ந்திருக்கிறாள் அவள் எந்த நற்காரியம் செய்தது கிடையாது பூமியில் வாழ்கிற விலையில் அவளால் யாருக்கும் எந்த நன்மையும் இருந்தது கிடையாது எனவே அவள் நரக குழியிலே கிடக்கட்டும் அவர் கருகளை இருந்த இன்னொரு தூதன் நற்காரியங்களை சொல்கிற தூதன் அந்த தூதன் கடவுளுடன் சொல்கிறான் அப்படியல்ல கடவுளே அந்த பெண் ஒரு முறை ஒரு பிச்சைக்காரனுக்கு அவள் வயலிலிருந்து ஒரு வெங்காயத்தை கொடுத்திருக்கிறாள் எனவே ஒரு வெங்காயத்தை கொடுத்ததால் அவளை பரலோகம் எடுத்து வரலாமே என்று அந்த நற்சிந்தனை கொடுக்கிற நற்காரியத்தை சொல்கிற தூதன் ஆண்டவரிடம் சொல்கிறார் அந்த தூதன் சொல்கிறான் அது எப்படி ஒரு வெங்காயத்திற்கு ஒருவருக்கு பரலோகம் கொடுக்க முடியும் இது நியாயமான கோரிக்கை இல்லையே எனும் மறுப்பு தெரிவிக்கிறார் ஆனாலும் நற்காரியம் சொல்கிற தூதன் சொல்கிறான் அப்படி அல்ல ஒரு வெங்காயத்திற்காவது அவளுக்கு பரலோகம் கொடுத்துதான் ஆக வேண்டும் ஒரு சிறு நற்காரியமாவது செய்திருக்கிறாளே அதற்காக பரலோகத்துக்கு எடுத்து வரலாமே என்ற சிந்தனை முன்வைக்கிறார் கடவுள் சொல்கிறால் அப்படியானால் ஒரு காரியம் செய்வோம் அவள் இப்பொழுது எங்கே கிடக்கிறாள் அவள் நரக குளியலை கிடக்கிறாள் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் ஒரு வெங்காயத்தை ஒரு கயிற்றிலே கட்டி குழியிலே இறக்குங்கள் அவளை அந்த வெங்காயத்தை பிடித்துக்கொண்டு வெளியே வரச் சொல்லுங்கள் என கடவுள் சொல்லி அனுப்புகிறார் இப்பொழுது நற்காரியங்களை செய்கிற தூதன் அந்த நரகக் குழிக்கு மேலே இருந்து கொண்டு சொல்கிறான் பெண்மணியிடம் நீ வாழ்கிற பொழுது ஒருவருக்கு ஒரு வெங்காயத்தை கொடுத்திருக்கிறாய் எனவே உனக்கு கடவுள் பரலோகத்தை கொடுத்திருக்கிறார் இந்த வெங்காயத்தை பிடித்துக்கொண்டு நீ மேலே வரலாம் என அந்த வெங்காயத்தை ஒரு கயிற்றலை கட்டி அவர் கீழே இறக்குகிறார் அந்த பெண்மணிக்கு பயங்கர சந்தோஷம் பரவாயில்லை ஒரு வெங்காயத்திற்காவது எனக்கு பரலோகம் கிடைத்தது என சொல்லி அந்த வெங்காயத்தை பிடித்துக்கொண்டு அவள் மேலே அந்த தூதன் தூக்கத் துவங்குகிறான் அவளுக்கு தெரியும் தன்னை உயர்த்துவது நல்ல தூதன் கீழே விட மாட்டான் என்ற நம்பிக்கை உண்டு எனவே அந்த பெண்மணியை மேலே தூக்கிற விலையில் அவளோடு கீழே குழியில் கிடந்த மற்றும் நினைத்தார்கள் நல்லதாக போச்சு இவள் காலை பிடித்து கொண்டால் நாமும் பரலோகத்துக்கு செல்லலாம் என சொல்லி இன்னும் சில பேர் சேர்ந்து அவள் காலை பிடிக்கிறார்கள் அவள் மேலே உயர உயர அது எப்படி இந்த வெங்காயம் எனக்கு மட்டும்தானே என்று சொல்லி காலை உதற ஆரம்பிக்கிறாள் அவள் காலை அங்கும் எங்கும் அது பிடிக்கக்கூடாது என உதகிற விலையில் அவள் மட்டுமல்ல நல்ல தூதனும் சேர்ந்து நரக குழியிலே விழுந்தார்களாம் நீங்கள் ஒரு வெங்காயத்தை கொடுத்தாலாவது பரலோகம் உண்டு ஆனால் இந்த மனதில் அழுக்கு பிடைந்தவன் பரலோகம் போகிற பாதையிலும் அதை அழுக்கோடுதான் போவான் தன்னுக்கு தன்னோடு யாரை அழைத்துச் செல்லாமல் செல்வான் அவ்வாறு செல்கிற விலையில் தான் பரிசாக கிடைக்கும் மனிதத்தை மறந்த மனிதர்கள் பல வேளைகளில் இவ்வாறுதான் கீழே விழுகிறார்கள் நீங்கள் செய்கிற நற்காரியங்கள் புண்ணியங்கள் நிச்சயமாக உங்களோடு உடன் பயணிப்பதாக இருக்கும் ஆமேன்